தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி சீர்கெட்டு போய் பொதுமக்கள் கஷ்டப்பட்டாலும் எங்களுக்கு வேண்டிய ஜூனியர் டிஜிபியை நியமிக்கிற வரைக்கும் உச்சநீதிமன்றமே சொன்னாலும் நிரந்தர டிஜிபியை சீனியர் அதிகாரிகளை நியமிக்க மாட்டோம், நாங்க கொடுக்கிற பட்டியலிலிருந்து டிஜிபியை தேர்வு செய்ய மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிடணும்னு சொல்லி டிஜிபி நியமன விவகாரம் தொடர்பா தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துல தொடர்ந்திருக்கிற வழக்கு வரப்போற பதினேழாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கப்படும்னு கோர்ட் வட்டாரம் தெரிவிச்சிருக்குது. இதெல்லாம் முதல்வருக்கு தெரிஞ்சுதான் நடக்குதான்னு எங்களுக்கே சந்தேகமா இருக்குதுன்னு ஐபிஎஸ் அதிகாரிங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா வேதனைப்படுற அளவுக்கு மூவர் கூட்டணியோட அதிகாரம் எல்லாம் மீறி போயிட்டு இருக்குன்னு புலம்பல் அதிகமா கேட்குது. சட்டம் ஒழுங்கு டிஜிபி பதவியில் இருக்கிற அதிகாரி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பே புதிய டிஜிபி யாருன்னு தேர்வு செய்ய சீனியர் டிஜிபிக்கள் பட்டியலை தயாரிச்சு மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பி வைக்கிறது தான் வழக்கம். இதுவரை காவல்துறை வரலாற்றில் இல்லாத வகையில் சட்டம் ஒழுங்கு டிஜிபியா இருந்த சங்கர் ஜிவால் ஓய்வு பெறுவதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சீனியர் அதிகாரிகள் பட்டியலை அவசரமா தயாரிச்சு பேருக்கு மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பி வச்சாங்க தமிழக காவல்துறை அதிகாரிங்க. அதோட ஜூனியர் அதிகாரியான வெங்கட்ராமனையும் பொறுப்பு டிஜிபி பதவியில நியமிச்சு ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் தங்கள் கையில எடுத்துக்கிட்டாங்க இந்த மூவர் கூட்டணி ஐபிஎஸ் அதிகாரிகள். இந்த அதிகாரிகளுக்கு காட்ஃபாதர் மாதிரி இருந்து பாதுகாக்கிற முதல்வர் அதிகமா நம்பிக்கை வச்சிருக்கிற உதவியாளர் தான். இவர் தான் இப்போ முதல்வரை யார் சந்திக்கணும்னு முடிவு செய்கிற முக்கியமான இடத்துல இருக்கிறாரு. இவரோட அதிகாரம் தான் இப்போ ஆளும் கட்சி விஐபிக்கள் அதிகாரிகளை விட கொடி கட்டி பறக்குதுன்னு புலம்புறாங்க சீனியர் அமைச்சர்களே. இப்படி அதிகாரம் கொண்ட உதவியாளர் உதவியோட நிரந்தர டிஜிபியை நியமிக்காம ஜூனியர் டிஜிபியை பொறுப்பு பதவியில நியமிச்சதால சீனியர் டிஜிபிக்கள் ஒட்டு மொத்தமா அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிட்டாங்க. இத பத்தியெல்லாம் கவலைப்படாத மூவர் கூட்டணி பொறுப்பு டிஜிபியை டம்மி டிஜிபி ஆக்கி டிரான்ஸ்பர் உள்ளிட்ட விவகாரங்கள்ல புகுந்து விளையாடுறாங்களாம். இவங்களை பத்தி முதல்வருக்கு தெரிவிக்க வேண்டிய முக்கிய அதிகாரியும் இவங்க கூட்டணியில இருக்கிறதால எந்த தகவலும் முதல்வர் காதுக்கு போகாம தடுத்துறாங்களாம். நிரந்தர டிஜிபியை நியமிக்கணும்னு உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துல பொதுநல வழக்கு போட்டு மத்திய பணியாளர் தேர்வாணையம் பேனல் கமிட்டி கூட்டத்தை கூட்டணும்னு உச்சநீதிமன்றமே உத்தரவு போட்டாங்க. மத்திய பணியாளர் தேர்வாணையமும் கூட்டத்தை கூட்டி மூன்று சீனியர் டிஜிபி அந்தஸ்துல அதிகாரிகள் பட்டியலை தமிழக அரசுக்கு அனுப்பி இதுல இருந்து ஒருவரை டிஜிபியை நியமிக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த பட்டியலை நாங்க ஏத்துக்க மாட்டோம், முதல் மூன்று சீனியர் டிஜிபிக்கள் மேலையும் புகார்கள் இருக்கு, அதனால அவர்களை விட்டுட்டு ஜூனியர் அதிகாரிகள் அஞ்சு பேர் பட்டியலை நாங்க அனுப்பி உள்ளோம். இந்த பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையம் அங்கீகாரம் கொடுத்தா அதிலிருந்து ஒருவரை நாங்கள் தேர்வு செய்வோம்னு தமிழக அரசு பதில் கடிதம் அனுப்பியது.
இதையும் மறுத்த மத்திய பணியாளர் தேர்வாணையம் தாங்கள் ஏற்கனவே அனுப்பின மூன்று பேர் பட்டியலில் இருந்துதான் ஒருவரை டிஜிபியாக நியமிக்க வேண்டும். ஏற்கனவே தமிழக அரசே டிஜிபிக்கள் பட்டியலை அனுப்பிவிட்டு புதிதாக குற்றச்சாட்டுகளை கூறி மறுப்பது பணியாளர் தேர்வாணைய விதிகள் படி தவறு என மத்திய பணியாளர் தேர்வாணையம் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு கடிதம் அனுப்பியது. மத்திய பணியாளர் தேர்வாணையம் சொன்னாலும் உச்சநீதிமன்றமே சொன்னாலும் நாங்க சொல்ற டிஜிபியை தான் நியமிக்கணும்னு இந்த மூவர் குழு பிடிவாதமா இருந்ததால மத்திய பணியாளர் தேர்வாணையம் இரண்டாவது முறையா பட்டியலை அனுப்பியும் நியமிக்காம பட்டியலை கிடப்புல போட்டுட்டாங்க. திடீர்னு தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் கடந்த வாரம் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். இதுல மத்திய பணியாளர் தேர்வாணையம் அனுப்பியுள்ள மூன்று பேர் பட்டியலை நாங்கள் ஏத்துக்க முடியாது. புதிதாக ஐந்து பேர் பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பி வைத்தோம். இதை மத்திய பணியாளர் தேர்வாணையம் ஏற்க மறுத்து விட்டது. சீனியர் அதிகாரிகள் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கிறதால அவர்களை நிரந்தர டிஜிபியாக நியமிக்க முடியாது. நாங்க அனுப்பியுள்ள ஐந்து பேர் பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையம் அங்கீகாரம் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என இந்த மனுவில் தமிழக அரசு கூறியுள்ளது. இந்த மனு வரும் பதினேழாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கப்படும்னு கோர்ட் வட்டாரங்கள் சொல்லுது. ஏற்கனவே உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில்தான் மத்திய பணியாளர் தேர்வாணையம் புதிய டிஜிபியை நியமிக்க மூன்று பேர் பட்டியலை இறுதி செய்து அனுப்பியது. இதை எதிர்த்து மீண்டும் உச்சநீதிமன்றத்திலேயே தமிழக அரசு மனு தாக்கல் செய்திருப்பது மிகவும் தவறு. மிகவும் ஜூனியர் டிஜிபியை நிரந்தர டிஜிபியாக நியமித்தால்தான் தங்களுக்கு ஏற்றாற் போல டம்மியாக இருப்பார் அப்படிங்கிறது தான் இந்த மூவர் கூட்டணியோட திட்டம். அதனால சுப்ரீம் கோர்ட்டே உத்தரவு போட்டாலும் நாங்க அதை செய்ய மாட்டோம்னு பிடிவாதமா இருக்கிறாங்க இந்த அதிகாரிகள். இதனால பாதிக்கப்பட போறது சட்டம் ஒழுங்குதான். பொறுப்பு டிஜிபி நியமிக்கப்பட்ட பிறகு கரூர் உயிரிழப்பு சம்பவம், கோவை மாணவி பாலியல் வன்முறை, திருச்சியில் காவலர் குடியிருப்புக்குள் கொலை அப்படின்னு தொடர்ச்சியா பல விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. பொறுப்பு டிஜிபியோ இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்ற மாதிரி நிர்வாகம் தொடர்பான ஆவணங்களை பாக்குறதுலதான் மிகுந்த ஆர்வமா இருக்கிறாராம். இவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளை இவரால கட்டுப்படுத்த முடியலன்னு அதிக புகார்கள் எழுந்திருக்கு. சட்டம் ஒழுங்கை கவனிக்கிற இரண்டு அதிகாரிகள் தங்கள் இஷ்டம் போல முடிவெடுக்கிறதால பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. மாவட்ட அளவிலான காவல்துறை அதிகாரிக்கு பிரச்சனை உருவானால் எப்படி சமாளிப்பது என்ற யோசனையை கூட டிஜிபி அலுவலக அதிகாரிகள் சொல்வதில்லையாம். இதனால் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் அடுத்து என்ன செய்வது என முடிவெடுக்க முடியாமல் திணறி வருகின்றனர். எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமா சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுன்னு அறிக்கைகள் மூலமா காவல்துறை மீதும் ஒட்டுமொத்த புகார்களையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களும் காவல்துறை மீதான நம்பிக்கையை இழந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில அனுபவம் வாய்ந்த டிஜிபியை நியமித்து சட்டம் ஒழுங்கு, அதிகாரிகள் கட்டுப்பாடு, மாவட்ட அதிகாரிகள் செய்ய வேண்டிய பணிகள், போதைப் பொருட்கள் நடமாட்டம் தடுப்பது உள்ளிட்ட முக்கிய பணிகளை செய்வதை விட்டுவிட்டு இந்த மூன்று அதிகாரிகளின் அதிகார போதைக்கு தமிழக மக்களை ஒட்டுமொத்தமாக பாதிக்கும் செயல்களில் ஈடுபட முதல்வர் எவ்வாறு அனுமதிக்கிறார்? இவர்களின் அதிகார போதையால் ஆட்சிக்குதான் அவப்பெயர். இதை முதல்வர் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்ற பல கேள்விகள் எழுந்துள்ளது. ஏற்கனவே டிஜிபி நியமனம் தொடர்பாக பொதுநல வழக்குகளும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. டிஜிபி நியமனம் தொடர்பாக உச்சநீதிமன்றமாவது ஒரு இறுதி முடிவை எடுத்து திறமையான அதிகாரி டிஜிபியாக நியமிக்கப்படுவாரா என்ற கேள்வி பொதுமக்களுக்கு மட்டுமின்றி ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியிலும் எழுந்துள்ளது.